உன்னுடைய கிரியைகளை பார்த்து, உன்னுடைய உனக்குண்டான மாற்றத்தை பார்த்து. ஆமென். சபையை இதுலதான் நம்ம விரும்பணும், இதுலதான் வளரணும். ஆசீர்வாதங்கள் நமக்கானது, நம்முடையது அல்லது நமக்கானது. இந்த வார்த்தை சொல்லும் போது நடந்த ஒரு சாட்சியை சொல்றேன். இது ஒரு சிம்பிளான சாட்சி. என் ரெண்டாவது பொண்ணுக்கு ரீசெண்டாக தான் போய் மொட்டை அடிச்சோம். சரியா? மொட்டை அடிச்சுட்டு அன்னைக்கு ஒரு கடைக்கு ஒரு பொருள் வாங்குறதுக்காக போகும்போது அவர் கேப் வச்சிருந்தா. அந்த கேப்பு அந்த ட்ராலி எடுத்துட்டு அவ அந்த ட்ராலிக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்தா. அவளுக்கு தலையில வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அந்த ட்ராலிலே போட்டா. பொருட்கள்லாம் வாங்கிட்டு பில் போடும்போது அந்த கேப்பை மறந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பிறகுதான் ஞாபகம் வந்துச்சு, கேப்பு அந்த ட்ராலியில இருந்துச்சு. பில் ஏதாவது போட்டாங்களான்னு பார்த்தா பில் எல்லாம் போடல, உள்ளே இல்லை. திரும்ப இங்கிருந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் அந்த கடைக்கு அனுப்பி விட்டு அந்த கேப் கிடைக்குமான்னு அங்கே கடையில கேட்டா அவங்களும் தேடி பார்க்குறாங்க, கேப் இல்லை. இது நடந்தது ஆகஸ்ட் பதினெட்டு, போன வாரம். சரி, அதை விட்டுட்டோம். சரி, போனது போட்டு வேற கேப் வாங்கிக்கலான்னு விட்டோம். போன வாரம் அதே கடைக்கு திரும்ப நாங்கள் ஃபேமிலியா போகும்போது இந்த கேப் இருக்க செஷன்ல சும்மா அந்த வழியா போறோம். அங்க போன ஒரு கேப் அதுலயே இருக்கு. எல்லா கேப்பும் விற்கிற கூட்டத்துல இந்த கேப்பையும் வச்சிருக்கிறாங்க. என் ஒய்ஃப் பார்த்துட்டு இது நம்ம கேப்பாச்சே. போற பார்த்து எல்லா கேப்லயும் பில் இருக்கு, இதுல மட்டும் பில் அந்த ஸ்டிக்கர் ஒட்டல. அப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இது நம்ம கேப். அதனால எப்படி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்பதான் டவுட் ஆச்சு, ஒருவேளை இப்படி விட்டுட்டு போனா எல்லாத்தையும் தூக்கி கடையில வச்சுட்டான். இருந்தாலும் அந்த கேப்பை வச்சுட்டு நான் சொல்றேன் எடுத்து போடு, நம்ம கேப் தானே. இருந்தாலும் எங்களுக்கு மனசு வரல. உடனே அந்த கடைக்காரங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு கேப் மிஸ் ஆச்சு, அது இந்த கேப் தானே உனக்கு கேட்டு சொல்லுங்க, நாங்க எடுத்துட்டு போறோம், இல்லைன்னா இது இங்க உள்ளதானா பில் போடுங்க, நான் பில் பே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் உடனே கேமராலாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு பில் இல்லை சார், நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போதான் நானும் என் ஒய்ஃபை பேசி, நமக்கானது நமக்கானது. கிட்டத்தட்ட மூணு வாரம் ஆச்சு. அந்த ஒரு கேப்பு தான் அதுலயே டிஃப்ரெண்டா இருக்கு. இன்னும் சொல்ல போனா நல்லா இருக்கு. அந்த கேப்பை யாரும் வாங்கல.